திரளாக பங்கெடுத்திருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, எழுந்திருக்காதீங்க,
மழை வராது.
வராது. ஆமாம்,
நீங்கள் இந்த அலம்பல் பண்ணீங்கன்னா மழை வரும். அமைதியாக இருந்தீங்கன்னா அது காற்றுல போய்கிட்டு இருக்கு, அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்கு, modi யை நோக்கி போயிட்டுருக்கு, நம்ம பக்கம் வராது. அதனால் நீங்கள் என்ன, ஒரு முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் இது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், 9 மாவட்ட மக்கள்
சேரை கீழே போடுங்க, சேரை கீழே போடுங்க, சேரை கீழே போடுங்க, தலையில் பிடிக்காதீங்க.
ஏறத்தாழ 2 கோடி மக்கள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரும் கொண்டு வந்ததில்லை. இயற்கை சீற்றத்தால், மழையால், மழை வெள்ளத்தால், புயலால் 2 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடி செலவழியும் மக்களுக்கு நேரடியாக உதவித்தொகை கொடுப்பது மட்டுமே அல்ல, ஒரு ரேஷன் அட்டைக்கு 6000, குடிசைகள் இடிந்து போனால் 8000, மனித உயிர் போயிருந்தால் 5 லட்சம், எருமை பசு போன்ற கால்நடைகள் இறந்திருந்தால் 37,000, ஆடு இறந்து போயிருந்தால் 4000 என்று இந்த பணம் மட்டுமல்ல, இந்த 9 மாவட்டங்களிலும் சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, கட்டடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இவை எல்லாவற்றையும் புனரமைக்க வேண்டும். இந்த பாதிப்பு ஏற்பட்ட உடனேயே மத்திய குழு உடனடியாக வந்தது. வந்து அந்த 4 மாவட்டத்தையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் மிக சிறப்பான முறையில் மீட்பு பணி, நிவாரணப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறது, நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அறிவித்தார்கள். முதலமைச்சரையும் சந்தித்தார்கள். நாங்கள் டெல்லியில் போய் அறிக்கை கொடுத்து உங்களுக்கு நிதி கொடுக்க ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த 4-5 மாவட்டங்களுக்கும் அதே மாதிரி மத்திய குழு வந்தது, பார்வையிட்டு சென்றது. அப்புறம் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவரும் வந்தார், ராஜ்நாத் சிங் அவரும் வந்தார். ஹெலிகாப்டரில் இருந்து பாதிப்புகளை பார்வையிட்டார், முதலமைச்சரை சந்தித்து சென்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அறிக்கை ஒன்றை ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பினார். பிறகு கடந்த மாதம் 19ஆம் தேதி டெல்லிக்கு சென்ற பொழுது நேரடியாக பிரதமர் சந்திப்பதற்கான கொடுத்த நேரம் இரவு 10:30 மணி. ஒரு முதலமைச்சர் சந்திப்பதற்கான நேரம் இரவு 10:30 மணி. அது குறித்து கவலைப்படாமல் 10:30 மணி வரை காத்திருந்து பிரதமரை சந்தித்து ஒரு 21,659 கோடி இந்த பாதிப்புகள் குறித்து நிவாரணம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
கோரிக்கை வைத்து கடிதமெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு வெளியில் வந்து சொன்னார், நான் கொடுத்த கோரிக்கையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார், வேண்டிய உதவிகளை செய்வதாக கூறியிருக்கிறார், அவருக்கு நன்றி என்று ரொம்ப பெருந்தன்மையாக முதலமைச்சர் வெளியிலே வந்து பத்திரிகையாளத்திலே சொல்லிவிட்டு வந்தார். அதற்கு பிறகு நிர்மலா சீதாராமன் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அவங்க யார் என்னன்னு தெரியும். நாடாளுமன்றத்தில் திரும்ப மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்று வெங்காய விலை ஏறிவிட்டது, பூண்டு விலை ஏறிவிட்டது, அதை குறைக்க வேண்டும் என்று கோரிய பொழுது அந்த அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா? அதை நாங்கள் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் அது சரி, அல்லது நீங்கள் சொல்லுவது போல் விலை ஏறவில்லை, நீங்கள் வேண்டுமென்றே சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் கூட தவறல்ல. அதற்கு மாறாக எங்கள் வீட்டில் நாங்கள் பூண்டு வெங்காயம் சமைப்பது இல்லை என்று சொன்னார்கள். யாராச்சும் அந்த அம்மாவோட அந்த சாதியா அதை சேர்ந்தவங்க இருந்தால் யாரும் வருத்தப்படாங்க. ஜாதி திமிருது. எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டோம்னு சொல்கிறது அவங்க வீட்டில் சமைக்க மாட்டாங்க. பூண்டு வெங்காயம் அவங்களுக்கு ஒத்துக்காது. அது நம்ம மாதிரி ஆள் சாதாரண ஆள் சாப்பிட்றது. அது ஜாதி திமிரை வெளிப்படுத்தி நாடாளுமன்றத்தில் அப்படி வெளிப்படுத்தினார்கள். அதே மாதிரி நிவாரணம் வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த பொழுது ஒரு மணி நேரம் பேட்டி கொடுக்கிறார்கள். பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க முடியாது நிர்மலா சீதாராமன் சொல்றது. அதே மாதிரி நிதியெல்லாம் இப்போ ஒன்றும் கொடுக்க முடியாது, நாங்கள் ஏற்கனவே கொடுத்ததுக்கு கணக்கு என்ன என்று கணக்கு கேட்டு மிக திமிரான முறையில் ஒரு பேட்டி, அது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது, பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு 2 நாள் கழிச்சு திடீர்னு தூத்துக்குடிக்கு வர்றாங்க. அங்கே வந்து அந்த அதிகாரிகளை மிரட்டிட்டாங்க. பத்திரிகையாளர் சந்திக்கல. அப்படி சந்தித்த பொழுது நிவாரண நிதி பண்ண அதுக்கு குறித்து எந்த பதிலும் கிடையாது. அப்படி ஒரு அலம்பல் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நேற்று முன்தினம் பிரதமர் திருச்சிக்கு வந்தார். முதலமைச்சரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வானளாவ புகழ்ந்தார், புகழ்ந்து பேசினார். ஆனால் நிதி குறித்து எதுவும் பேசலை. இதுவரைக்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒன்றிய அரசாங்கம் ஒரு பைசா கூட தமிழ்நாட்டிற்கு இந்த வெள்ள பாதிப்புக்கு நிதி கொடுக்கவில்லை. இதுதான் உண்மை. 1111 கோடி என்பது வழக்கமாக பேரிடர் நிதி என்று எல்லா மாநிலத்திலும் கொடுக்கக்கூடிய நிதியை கொடுத்திருக்கிறார்களே தவிர இந்த 2023 டிசம்பரில் ஏற்பட்ட புயல் மழை வெள்ள பாதிப்பிற்கு ஒற்ற பைசா கூட கொடுக்கவில்லை. அதை கொடுக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்ச்சியோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு கோரிய நிதியை வழங்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. மற்றொரு கோரிக்கை என்பது தேர்தல் குறித்து. தேர்தலே முறையாக நடக்குமா, தேர்தல் ஆணையமே முறையாக ஒரு ஜனநாயக முறை நடக்குமா என்றால் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் தேர்தல் ஆணையம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னது. உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சிகளை சேர்ந்த ஒரு கமிட்டி அமைத்து அவர்கள் முடிவு செய்து தேர்தல் ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று. அதற்கு மாறாக ஒன்றிய அரசாங்கம் அதெல்லாம் வேண்டியதில்லை, பிரதமர் சொல்லுகிற ஒரு அமைச்சர், எதிர்கட்சியைச் சேர்ந்த ஒருவர், இந்த மூவர் சேர்ந்து அந்த கமிட்டி அமைக்கலாம், பெரும்பான்மை அடிப்படையில் கமிட்டி அமைக்கப்படும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் ஆணையமே எப்படி செயல்படும் என்கிற பெரிய கேள்வி எழுந்திருப்பதோடு, இந்த வாக்குச்சீட்டு முறை தற்பொழுது பட்டண தட்டுற முறை, நம்ம சின்னத்துக்கு நேராக தான் பட்டன் இருக்குது, அந்த பட்டனை தான் நம்ம அழுத்துறோம். பானை சின்னம்னா பானை சின்னத்துக்கு நேராக தான் பட்டனை அழுத்துறோம். ஆனால் அது பானைக்கு தான் ஓட்டு போச்சா இல்லை தாமரைக்கு போச்சா இல்லை வேறு எதுக்கு போச்சுன்னு தெரியலை, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. ஆகவே வெளிப்படைத்தன்மையோடு இந்த வாக்குச்சீட்டு பழைய முறை மீண்டும் வர வேண்டும் என்று இது ஒரு முக்கியமான கோரிக்கை. இந்த முக்கியமான கோரிக்கை என்பது ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற கோரிக்கை. ஜனநாயகம் காப்பாற்றப்படணும், நாடாளுமன்ற தேர்தல் முறை காப்பாற்றப்படணும், அதற்காக அந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமான கோரிக்கை அல்ல என்பதை தமிழ்நாட்டு மக்களும் நாட்டு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பொதுவான கோரிக்கை, நாடு முழுவதும் இருக்கிற 142 கோடி மக்களுக்குமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற நாம் அனைவரும் கரங்கோர்ப்போம். நன்றி, வணக்கம். தவிர்க்க முடியாத காரணத்தினால் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இவ்வாறு செல்வதற்கு மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.